தமிழ் இன மறுமலர்ச்சி கழகத்தின் சார்பில் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நடிகர் மன்சூர் அலிகான் பங்கேற்பு. தமிழ் இன மறுமலர்ச்சி கழகத்தின் சார்பில் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி குடியாத்தம் தரணம்பேட்டை பகுதியில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கட்சியின் மாநில தலைவர் லியாகத் அலிகான் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவர் நடிகர் மன்சூர் அலிகான் கலந்து கொண்டு கஞ்சி கடித்து நோம்பினை திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஆழியார் தெரு, தரணம்பேட்டை, சித்தூர் கேட் உள்ளிட்ட பகுதிகளில் தனது ஆதரவாளர்களுடன் பொதுமக்களை சந்தித்து தேர்தலில் ஆதரவு கேட்டறிந்தார். திடீரென நடிகர் மன்சூர் அலிகான் குடியாத்தம் தரணம்பேட்டை பகுதிக்கு வந்த சம்பவம் பொதுமக்களிடம் காட்டு தீ போல் பரவியது. இதனைத் தொடர்ந்து இளைஞர்கள், பொதுமக்கள் நடிகருடன் ஆர்வத்துடன் போட்டோ எடுத்துக் கொண்டனர். இதில் மாநில செயலாளர் சந்தோஷ், மாநில துணை செயலாளர் ரஃபிக் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்த நடிகர் மன்சூர் அலிகான் அவரை மாநில துணைத் தலைவர் ரஃபிக் சால்வை அணிவித்து வரவேற்றனர்.